பிரகாஷ், அணைக்கு எவ்வளவு நீர் வந்து கொண்டிருக்கிறது, எவ்வளவு வெளியேற்றப்படுகிறது? நீரானது வெளியேற்றப்படுவதின் காரணமாக கரையோர மக்களுக்கு அபாய எச்சரிக்கை ஏதேனும் விடுக்கப்பட்டிருக்கிறதா?
நிச்சயமாக பத்மநாபன், திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த சில 10 நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து கனமழை பெய்தது. இதன் காரணமாக திருவண்ணாமலை மாவட்டத்தின் முக்கிய இரண்டாவது நீர்த்தேக்க அணையாக விளங்கி வரும் போலூர் செண்பகத்தோப்பு அணை வந்து தற்போது 62 அடி உயரம் கொண்ட அணைக்கு வந்து 57 அடி நீர் நிரம்பி இருக்கிறது. அணைக்கு வந்து தொடர்ந்து 900 கனஅடி வீதம் தண்ணீர் வந்து கொண்டிருந்த நிலையில் தற்போது வந்து இன்று 150 கனஅடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. மேலும் தற்போது இந்த திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும் வந்து பருவமழை காலம் தொடங்கி இருப்பதால் இது கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வந்து தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருப்பதால் அணைக்கு வந்து ஒரு 150 கனஅடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் மேலும் அணைக்கு நீர் அதிகரிக்கக்கூடும் என்பதால் அணைக்கு வரும் நீரானது 150 கனஅடி நீர் வந்து தற்போது உபரி நீர் செல்லும் கால்வாய் வழியாக 150 கனஅடி நீரை அப்படியே வெளியேற்றி வருகின்றனர். இதன் காரணமாக இந்த உபரி நீர் செல்லும் கால்வாய் மற்றும் அணையிலிருந்து வெளியேற்றப்படும் நீரானது மண்டல நாகநதி ஆற்றில் வந்து கலக்கப்பட்டு தற்போது இது செய்யாற்றில் கலந்து நீர் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஆரணி, போலூர், சேத்துப்பட்டு, செய்யாறு, ஆற்காடு, வெம்பாக்கம் உள்ளிட்ட பகுதியில் வந்து தற்போது செய்யாறு ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் கடும் இந்த ஆற்றை யாரும் கடக்க வேண்டாம், ஆற்றில் யாரும் இறங்க வேண்டாம் என்று நீர்வளத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் தற்போது வந்து இந்த பகுதியில் வந்து வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து நீடித்து வருவதால் மேலும் அணைக்கு நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும் என்பதால் அணைக்கு வரும் நீரை அப்படியே வெளியேற்றப்படும் என்பதால் ஆற்றில் வெள்ள நீர் அதிகரிக்கக்கூடும் என பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தொடர்ந்து வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.